அல்ல என்ன சொல்ல, செகண்ட் ஆப்ஷன் நீ செலக்ட் பண்ணினா தெளிவாக புரிஞ்சுக்கோ, நீ வந்து சைத்தானுடைய ரூட்டில் போயிட்டேன்னு. புரியுதா? நீ வந்து பெரியாரையோ அல்லது பிற வேற வேற போராளிகளையோ சேகுவாராவையோ நீ வந்து இவரையோ அவரையோ நீ ஹீரோன்னு சொல்லிட்டேன்னா முடிஞ்சு போச்சு உன் கேமு. உனக்கும் இந்த லவ் இந்த சிங்கிள் லைனுக்கும் உனக்கு பிரச்சனை. எப்போவுமே உனக்கு ஹீரோனா ரசூல்லா தான் இருக்கணும், எப்போவுமே உனக்கு ஹீரோனா குலஃபாய் ராஷிதீன்களாக தான் இருக்கணும். என்ன எப்போ அதோட இருக்கணும். நீ மன்னராட்சிக்கும் வக்காலத்து வாங்கிட்டு நீ குலஃபாய் ராஷிதீனுக்கும் வக்காலத்து வாங்கினீன்னா நீ செகண்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணினாலே முடிஞ்சது, நீ வந்து அவுட்டு. அந்த ஆயத்து ரசூலா ஓதுறாங்க என்ன சொல்கிறாங்களா, மேலும் இதுதான் என் நேர்வழி, இதை தொடருங்கள், இதை விட்டு திசை மாறாதீர்கள், இதனால் நீங்கள் வழி தவறி விடுவீர்கள் அப்படிங்கிற ஆறாவது அத்தியாயத்துடைய நூற்றி ஐம்பத்தி மூணாவது வசனத்தை வந்து அவங்க ஓதுறாங்க. அதை சொல்லிட்டு அந்த பிற கோடுகளுக்கு வந்து அவங்க சொல்கிறாங்க, இவை நேர்வழியிலிருந்து விலகிய வழிகள், ஒவ்வொரு வழியின் முடிவிலும் ஒரு சைத்தான் இருந்து அதற்கு அழைக்கிறான் என்று கூறினார். எந்த ரூட்டை நீ செலக்ட் பண்ணு, கம்யூனிசமாக இருக்கட்டும், லிபரலிசமாக இருக்கட்டும், கேபிட்டலிசமாக இருக்கட்டும், எந்த இஸ்ஸத்தை வேணால் நீ எடுத்துக்கோ, எல்லாமே சைத்தானுடைய ப்ராடக்ட். நீ ஒரே பிராண்டு அஞ்சு கூல்ட்ரிங்க்ஸ் கொடுக்குது. இதில் என்ன காமெடினா, ஒரு காலத்தில் இப்போ ஒரு பேஸ்ட்டு, ஏதோ ஒரு பேஸ்ட் கோல்கேட்டோ பெப்சிடோன்ட்டோ இருக்கும், அதுக்கு கவுண்டராக அவனே இன்னொரு விளம்பரம் போடுவான். இது வந்து ரெண்டு மணி நேரம் தான் வேலை செய்யும், இது வந்து ஜெர்மி செக் ஃபார்முலா, இது பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்யும். அப்புறம் எடுத்து பார்த்தா ரெண்டுமே யூனிலி வருது. அப்புறம் என்னம்மா, இந்த ஷாம்பு போட்டோன்னா முடிய ஆடாது, கிளினிக் ப்ளஸ் போட்டோன்னா இப்படி இப்படி ஆடுமா, அந்த ஷாம்பு யார், அதுவும் ஒன்று. இந்த இது போட்டால் அழுக்கு போகாது மற்ற சோப்புகள் ரின் அப்படிமா. சரி, இதுக்கு மற்ற சோப்பு என்ன, அதுவும் சேம் கம்பெனி ப்ராடக்ட். அதே மாதிரி தான் இன்னைக்கு ரசூல்லாவுடைய தீன் இன்னைக்கு எடுத்தீங்கன்னா, இஸ்லாம் குரானுடைய தீன் எடுத்தீங்கன்னா ஒன்று தான். நீங்கள் வேறு வேறு ஐடியாலஜி, நீங்கள் வேறு வேறு ஐடியல் ஐடியல் ரோல் மாடல் ஐக்கான்களை நீங்கள் தேடினீங்கனாலே முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அப்போ இந்த ஹதீஸ் வந்து பார்த்தீங்கன்னா முஸ்னத் அகமதில் மூவாயிரத்தி எட்நூற்றி பதினாலு, திர்மிதியில் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது. இப்போ இந்த ஊர்கா மாதிரி தொட்டுக்கிட்டு வேறு வேறு கொள்கைகள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சம் கடன் வாங்குற இந்த வேலையெல்லாம் வச்சிக்காதீங்க, தவறி போயிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுதான் அல்லாஹ் அங்கே சொல்கிறான், க்ளீனாக இருக்கணும் ரூட்டு அப்படிங்கிறான். பிறகு அவர்கள் தாம் செய்த வாக்குறுதியை முறித்ததற்காக நாமும் அவர்களை நமது அருளில் இருந்து தூர எறிந்து விட்டோம். நியாமத்து எவ்வளோ பெரிய நியாமத்து, துனியாவுடைய இமாமா இருங்கப்பா, உங்களுக்கு ஏற்ற ஸ்ட்ரக்சரை நான் ஏற்படுத்தி கொடுக்குறேன், எனக்காக நீங்கள் வேலை செய்யுங்கப்பா, நான் உங்களுக்கு வழிகாட்டுறேன், நீங்கள் லீடர்ஷிப். இன்னைக்கு துனியாவுடைய இமாமத்தாக நம்ம இருக்கிறது எவ்வளோ பெரிய ஒரு நியாமத்து அது. அல்லாஹ்வுடைய ஒரு பிரதிநிதியாக இந்த பூமியில் செயல்படுறது எவ்வளோ பெரிய நியாமத்து.
அதை வந்து நீங்கள் வாக்குறுதி வந்து நீங்கள் மே மே இது பண்ணிட்டீங்க. அதனால அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், உங்களை முன்மாதிரியாக உலகம் ஏற்காத அளவுக்கு உங்கள் அருளிலிருந்து தூரம். இன்னைக்கு எதை வேணாலும் மக்கள் வந்து இன்னைக்கு வந்து சிந்திக்கிறது தயாராக இருக்காங்க. ஆனால் முஸ்லீம்களுடைய வாழ்க்கையையோ என்ன முஸ்லீம்களுடைய வரலாற்றையோ அவங்க வந்து ஃபாலோ பண்ண தகுதியானதுன்னு அவங்க நம்புறதே கிடையாது. அந்த முப்பது வருஷத்தை கழிச்சிட்டு மீதி எடுத்தீங்கன்னா எல்லாம் குப்பை தான். நடுவில் உமர் பின் அப்துல் அசீஸ், சலாவுதீன் அய்யூபி போன்ற எக்ஸம்ஷன் ஒன்று ரெண்டு கிடைக்கும். டோட்டல் எல்லாருமே எடுத்தீங்கன்னா கச்சராவில் தான் வச்சுருக்காங்க. அல்லாஹ் சொல்கிறான், இது நம்முடைய அருளிலிருந்து தூரம். இருந்து இன்னைக்கு முஸ்லீம் சமூகம் அல்லாஹ்வுடைய அருளிலிருந்து தூர எரியப்பட்டு விட்டது. கேட்டால் உடனே என்னம்பாங்க, அங்கே நட பாலஸ்தீனில் அது நடந்துச்சு இது நடந்துச்சு, இவங்களுமா அவங்களுமா அந்த குரூப்புமா இந்த குரூப்புமா, நீங்கள் போட்டு ரொம்பலாம் அழட்டிக்காதீங்க பாவா, நீங்கள் என்ன ஸ்டாண்டில் இருக்கீங்க அப்படிங்கிறத மட்டும் பார்த்துங்க. ஓவராலாக உம்மத்தை எடுக்கும்போது மொத்தமாக பாவிகள் தான். ஆனால் அது அவங்க அவங்க இதில் வந்து சொற்ப கூட்டத்தினர் என்னவா இருக்காங்க, நல்லவங்களோ. அது குரான் பேசும், அது அல்லாஹ் சொல்கிறான், மேலும் அவர்களுடைய நெஞ்சங்களை இறுகச் செய்து விட்டோம். இது நடந்துருச்சுன்னா என்ன ஆயிரும்னா அதுக்கப்புறம் வந்து கல் நெஞ்சம் ஆயிரும். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு மூமின் எப்பட்றா இந்த வேலையை செய்வான் அப்படின்னு நமக்கு தோணும். என்னடா தாட் அவனுக்கு, எப்படி இந்த வேலையை அவன் செஞ்சிருப்பான் அப்படிங்கும்போது அவனுக்கு பார்த்தீங்கன்னா அந்த தீனுடைய அந்த அந்த அல்லாவுடைய வாக்குறுதி நீங்கள் புறக்கணிச்சுட்டு வேற ஒரு ரூட் நீங்கள் கையில் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த இழிவடைந்த அந்த அந்த ஸ்கேல் இருக்கு இல்லையா, நீங்கள் தரம் தாழ்வதுன்னு இருக்கு இல்லையா, எவ்வளோ தரம் தாழ்ந்து போவீங்கன்னா மற்றவங்க இமேஜினே பண்ண முடியாது, அவ்வளோ தரம் தாழ்ந்து போவீங்க.